நிழல் போல.
திவினேஷ், நீ பாடும்போது.
இந்த வாரம் ஜீ தமிழ் சரிகமபால நம்ம திவினேஷ் வந்தாச்சுங்க. ஆல்ரெடி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆடிஷனில் வந்து ஒரு மெடல் போட்டு அவரை வந்து நீங்கள் சீசன் ஃபைவ்க்கும் வந்து ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம விபி சார் சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்ட்ரோவில் எதிர்பார்த்தோம், பட் ஆனால் வரல. இன்ட்ரோவில் வந்து நம்ம சின்னு செந்தமிழுக்கு சப்போர்ட்டாக வந்து நம்ம யோகஸ்ரீ வந்திருந்தாங்க. அப்போ வந்து திவினேஷ் வரல. திவினேஷ் வரும்போது யோகஸ்ரீ வரல, யோகஸ்ரீ வரும்போது திவினேஷ் வரல. பட் டூயட் ரவுண்டில் திவினேஷ் வந்துட்டாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் பாடவும் செஞ்சுருக்காங்க. அதுவும் என்ன பாடல் பார்த்தீங்கன்னா மலர்ந்து மலராத அந்த பாடல் தான் பாடியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பாட்டு வந்து சீசன் ஃபோரில் டூயட் ரவுண்டில் நம்ம திவினேஷ் பாடியிருப்பாங்க. திவினேஷும் தியானந்தனும் பாடியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக பாடியிருப்பாங்க. தியானந்தனும் வந்து அவ்வளோ சூப்பராக பாடியிருப்பாங்க. நம்ம ஸ்வேதா மேம் வந்து ஸ்டேஜுக்கே வந்து கண் கலங்கி ரொம்பவே வந்து எமோஷ்னலாக வந்து பேசியிருப்பாங்க. ரொம்பவே பாராட்டியிருப்பாங்க. இந்த வயசில் இப்படி ஒரு பாட்டு பாடுறதுக்கு கடவுளோட அருள் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த வாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா திவினேஷ் பாடினாலே கண் கலங்கிடும் அப்படின்ற மாதிரி நம்ம சீனி சார் கண் கலங்கிட்டு தான் இருந்தாங்க. பாடி முடித்த உடனே நம்ம அகர்வால் சார் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பாடினது வந்து அந்த உலகத்துக்கே கொண்டு போன மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நம்ம விபி சார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திவினேஷ் பாடினாலே எப்பவுமே வந்து நம்ம சீனி சார் வந்து கண் கலங்கிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் திவினேஷை தூக்கி கொஞ்சி மொத்தமிட்டு நம்ம சீனி சார் வந்து தூக்கி மடியிலே உட்கார வச்சுக்கினாரு. இந்த வாரம் வந்து ரொம்பவே சூப்பராக தான் இருக்க போகுது. ஆக்சுவலாக இந்த எபிசோடு வந்து சண்டே தான் போடுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எல்லாருமே ஆவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.